வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மகிந்தவின் மகனுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் வெலிக்கடை சிறையில். அதிகார பரவலாக்கல் வடக்கு பிரித்து வழங்கப்பட்டுள்ளதா? பொங்கியெழும் சரத் வீரசேகர. இலங்கையில் நடந்தது இனப்படுகொலையா? ஹரி ஆனந்த சங்கரையிடம் விஜயதாச கேள்வி. மஹிந்தவை சீண்ட வேண்டாம், அனுரவுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. வெளிநாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த முதியவர் சிஐடியால் கைது. சர்ச்சைக்குரிய ஆனையிறவு உப்பள விவகாரம் திடீர் விஜயம் செய்த அமைச்சர் சந்திரசேகர். நாடு முழுவதும் பதிவாகிய மின்தடைகள், தொடரும் சீரற்ற வானிலை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை ஜூலை 11ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குறித்த இருவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இந்த வழக்கு இன்று கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆதித்யா படபெந்திகே முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது அரசு தரப்பு சார்பில் முன்னிலையான சிரேஷ்ட அரசு சட்டத்தரணி உதார கருணாதிலக வழக்கு தொடர்பான ஆவணத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். பிரதிவாதிகள் தரப்பில் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் விசாரணை தயாரிப்புக்கு தேவையான ஆவணங்கள் மற்றும் சாட்சி அறிக்கைகளின் பட்டியலை சமர்ப்பித்ததுடன் நியாயமான விசாரணையை உறுதி செய்வதற்காக அரசு தரப்பு அவற்றை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். கோரப்பட்ட ஆவணங்கள் மற்றும் அறிக்கைகளை பிரதிவாதிக்கு வழங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அரச தரப்பு சட்டத்தரணிகளுக்கு நீதிபதி உத்தரவிட்டார். யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி ஆகியோர் சட்டவிரோதமாக சுமார் 73 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை கையகப்படுத்தியதன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் நேற்று கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் வெலிக்கடை சிறையில் பொதுவான கைதிகள் வைக்கப்படும் பொது அறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதன்படி இருவருக்கும் சிறைச்சாலையுடை அணிவிக்கப்பட்டு தூங்குவதற்கு பாய் மற்றும் தலையணை வழங்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தவிர பிரதிவாதிகளான நளின் பெர்னாண்டோவுக்கு 4 லட்சம் ரூபாய் அபராதமும் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு 2 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. இதேவேளை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் இருவரும் நேற்று மாலை வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டமை சுட்டிக்காட்டத்தக்கது. இலங்கையிலிருந்து வடக்கு பகுதி அதிகார பரவலாக்கலூடாக பிரிந்து வழங்கப்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். வடக்கில் காணி உரித்து தொடர்பில் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி மீள பெற்றுக் கொள்ளப்பட்டமை தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
காணி உரித்துடையவர்களுக்கு அவற்றை பெற்றுக் கொடுக்கும் நோக்கிலேயே இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இது புதிய விடயமல்ல. தெற்கிலும் இவ்வாறு வர்த்தமானி வெளியிடப்பட்டு காணி உரித்துக்கள் வழங்கப்பட்டுள்ளன. வடக்கில் இயங்கும் பிரிவினைவாதிகள் இனவாதத்துடன் செயற்படுகின்றனர். அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும் நோக்கில் அரசாங்கம் செயற்படுகின்றமையானது அதிகார பரவலாகலூடாக வடக்கு பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளதா என்ற சந்தேகத்தை தெரிவித்துள்ளது. மேலும் தையிட்டி விகாரையில் இராணுவத்தினர் வழிபாடு செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. தமிழ் பிரிவினைவாதிகள் ஓரிருவர் மேற்கொண்ட ஆர்ப்பாட்டமே இதற்கு காரணமாகும். இராணுவத்தினர் தமது மத வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய சுதந்திரம் இருக்கின்றது. அதனை உறுதிப்படுத்துவதற்காக நாம் கடந்த காலங்களில் பாதுகாப்புத்துறைசார் மேற்பார்வை குழுவினூடாக நாடாளுமன்றத்தில் கலந்துரையாடி இருக்கின்றோம். ஆனால் தற்போதைய அரசாங்கம் தமிழ் பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவாகவே செயல்படுகின்றது என தெரிவித்துள்ளார். கனடாவில் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் தோற்றம் பெறுமாயின் அதன் விளைவாக ஏற்படும் உயிரிழப்புகள் தொடர்பில் கனேடிய அரசு நடவடிக்கை எடுக்குமாயின் அதனையும் இனப்படுகொலை என்று வகைப்படுத்துவீர்களா என கனடாவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியிடம் முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த அரசாங்கத்தில் நீதி, சிறைச்சாலைகள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சராக பதவி வகித்த நான் தேசிய நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டேன். இலங்கையில் சுபீட்சத்தையும் புரிந்துணர்வையும் கட்டியெழுப்பும் நோக்குடனேயே உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதுகின்றேன். முதலாவதாக கனடாவின் அரசியலில் உச்சத்தை எட்டியிருக்கும் உங்களுக்கு எனது வாழ்த்தினை கூறுகின்றேன். இலங்கையில் சகல சமூகங்களினதும் மதிப்பை பெற்ற தமிழ் அரசியல்வாதியான ஆனந்த சங்கரியின் மகனான உங்களது அமைச்சு நியமனம் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகின்றது. உங்களது தந்தையின் சார்பில் 2002ஆம் ஆண்டு நீதிமன்றத்தில் முன்னிலையான நான் தமிழர் ஐக்கிய விடுதலை கூட்டணியின் தலைவராக அவர் பதவி வகிப்பதை வெற்றிகரமாக நியாயப்படுத்தி வென்றேன். அதேபோன்று 2004ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளால் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்ட போது அவர் தப்பி வந்து எனது வீட்டில் தஞ்சம் புகுந்தார். அவருக்கு பாதுகாப்பு அளித்த நான் அவரை அப்போதைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் அழைத்துச் சென்றேன். எனது வேண்டுகோளின்படி அவர் உங்களது தந்தைக்கு அரச பாதுகாப்பு வழங்கியதுடன் அது சுமார் 2 தசாப்தங்கள் வரை தொடர்ந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் அண்மைய காலங்களில் வெளியிடப்பட்டுள்ள சில கருத்துக்கள் மற்றும் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை ஒரு முன்னுதாரணமாக காண்பிக்கும் வகையிலான செயல்பாடுகள் தொடர்பில் நான் மிகுந்த அதிருப்தி அடைகின்றேன். பொதுமக்களின் பாதுகாப்புக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற ரீதியில் கனடாவில் இவ்வாறான அச்சுறுத்தல்கள் தோற்றம் பெறுமாயின், உயிரிழப்புகள் தொடர்பில் கனேடிய அரசு நடவடிக்கை எடுக்குமாயின் அதனையும் இனப்படுகொலை என்று வகைப்படுத்துவீர்களா? இல்லையெனில் இலங்கை மீது அதனை ஒத்த வகையில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டு தீவிர கரிசனைக்குரியதாகும். தற்போது இலங்கைக்கு தூரநோக்கு சிந்தனையும் கருணையும் தேவைப்படும் சந்தர்ப்பத்தில் சில புலம்பெயர் அமைப்புகள் மற்றும் சில வெளிநாட்டு தரப்புகளின் சந்தர்ப்பவாத அரசியல் செயல்பாடுகள் உள்நாட்டு நிலவரத்தை மேலும் மோசமாக்குகின்றன. கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மற்றும் பிரம்டன் நகர மேஜர் பேட்ரிக் பிரவுன் ஆகியோர் இந்த துருவமயமாக்கலுக்கு பங்களிப்பு செய்துள்ளனர். அதற்கு காரணம் தமிழ் சமூகத்தின் மீதான அக்கறை அல்ல, மாறாக அரசியல் ரீதியான நோக்கங்களும் தேர்தல் அடைவுகளுமே அதற்கு காரணமாகும் என அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக செயற்பட வேண்டாம் என்று இரண்டு சக்தி வாய்ந்த நாடுகளின் தலைவர்கள் தேசிய மக்கள் சக்தியிடம் கூறியுள்ளதாக அரசியல் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி சிங்கள ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. மேலும் மஹிந்த ராஜபக்ச இந்த நாட்டிற்கு சிறந்த சேவையை செய்த ஒருவர் என்றும் அவரை பாதுகாப்பது தற்போதைய அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் குறித்த நாடுகள் சுட்டிக்காட்டியுள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி தற்போது வசித்து வரும் கொழும்பு விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் சுதந்திரமாக வாழ அனுமதிக்குமாறும் அவருக்கு தொந்தரவு செய்வதை தவிர்க்குமாறும் தற்போதைய அரசாங்கத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் மஹிந்த ராஜபக்ச தற்போது வசிக்கும் வீட்டின் செலவுகள் உள்ளிட்ட நிலைமைகள் தற்போதைய அரசாங்கத்திற்கு ஒரு முக்கிய விவாத பொருளாக இருந்து வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு வெளியேறுமாறும் அவர் அவ்வாறு செய்யாவிட்டால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அரசாங்கம் இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக எழுத்துப்பூர்வமாக தெரிவித்தால் இந்த வீட்டை விட்டு வெளியேறுவேன் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறியுள்ளார். இதற்கிடையில் மஹிந்த ராஜபக்சவை அந்த நாட்டில் வசிக்க அனுமதிக்குமாறு இரண்டு வெளிநாட்டு நாடுகள் அரசாங்கத்திடம் கோரியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் அகதி முகாமில் பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்து நேற்று பலாலியை வந்தடைந்த 75 வயதான முதியவர் ஒருவர் ஜூன் 5ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த முதியவர் நேற்று கைது செய்யப்பட்டு இன்று குற்றப்புலனாய்வு துறையினரால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நாடு திரும்புவதற்கு தேவையான சகல ஆவணங்களும் அவரிடம் இருந்துள்ளது. அதேவேளை சர்வதேச சட்டப்படி அவர் ஒரு அகதி என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அவரை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால் ஜூன் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யுத்த காலத்தில் உயிரை காத்துக் கொள்வதற்காக குறித்த முதியவர் தமிழகத்திற்கு தப்பிச் சென்ற நிலையில் சுமார் 37 ஆண்டுகள் கடந்து நாடு திரும்பிய போது சட்டவிரோதமாக நாட்டை விட்டு வெளியேறிய குற்றச்சாட்டின் கீழ் புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சின்னையா ஸ்ரீலோகநாதன் என்னும் ஏழாலையைச் சேர்ந்த அந்த 75 வயது முதியவர் யாழ்ப்பாணம் விமான நிலையம் ஊடாக நேற்றைய தினம் நாடு திரும்பிய போதே விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 1987ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் காரணமாக நாட்டை விட்டு தப்பிச் சென்ற லட்சக்கணக்கானோர் மத்தியில் இந்த முதியவரும் படகு மூலம் தமிழகத்திற்கு தப்பிச் சென்றுள்ளார். இவ்வாறு தப்பிச் சென்றவர் தமிழகத்தின் திருவண்ணாமலை பகுதியிலுள்ள முகாமில் தங்கி வாழ்ந்து தற்போது ஏழாலையில் வசிக்கும் தனது மகனுடன் முதுமை காலத்தில் வாழ்வதற்காக தீர்மானித்துள்ளார். இதற்கமைய ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான அமைப்பில் பதிவு செய்து தாயகம் திரும்பிய போதே நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறானதொரு நிலையில் இனிவரும் காலத்தில் தாயகம் திரும்பும் அகதிகள் கைது செய்யப்படுவார்களா என்ற அச்சம் பலர் மத்தியில் எழுப்பப்படுகின்றது. ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொழிற்சாலைக்கு கடற்றொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் திடீர் கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டார். இதன்போது தொழிற்சாலையை பார்வையிட்டதுடன் குறித்த தொழிற்சாலையில் நிலவி வரும் குறைபாடுகள் தொடர்பில் முகாமையாளரிடம் கேட்டறிந்தார். அத்துடன் குறைபாடுகளை உடனடியாக தீர்க்கும் வகையிலும் தேவையான வசதிகளை செய்து கொடுக்கவும் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தியுடன் கலந்துரையாடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். மேலும் அங்கு பணிபுரியும் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை நிவர்த்திக்கும் முகமாக தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கவும் நடவடிக்கைகள் எடுக்கவுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலின் போது தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ரஜீவன் உள்ளிட்ட தரப்பினர் கலந்து கொண்டனர். நிலவும் பாதகமான வானிலை காரணமாக நாடு முழுவதும் 29,015 மின்தடைகள் பதிவாகியுள்ளன. அதன்படி மின்சார விநியோகத்தை மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் கொழும்பு மாவட்டத்தில் 245 குடும்பங்களைச் சேர்ந்த 1321 பேர் கனமழை, பலத்த காற்று மற்றும் மின்னலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொழும்பு மற்றும் ஹோமாகம பகுதிகள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட பேரிடர் மேலாண்மை பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் 3 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் 239 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் நுவரெலியா சோமர்செட் லேண்டல்மத்த பகுதியில் நிலச்சரிவு அபாயம் காரணமாக 28 குடும்பங்களைச் சேர்ந்த 120 பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர்.
இத்துடன் தமிழ்வின்னின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.